அரவிந்த் சாப்பிட்டாச்சா?
இல்லக்கா, இனிமே தான் சாப்பிடணும். இன்னும் எங்க அப்பா வேலை விட்டு வரல.
வேலை விட்டு வரலையா? நானும் அவரும் ஒன்னா தானே வந்தோம்.
நீங்களும் எங்க அப்பா ஒண்ணா வந்தீங்களா? ஆனா எங்க அப்பா இன்னும் வரலையே.
5 மணிக்கெல்லாம் வந்திருப்பாரு.
அதான் இன்னும் ஆளையே காணோம். மணி 8 ஆயிடுச்சு.
சப்பா என்ன அனல் அடிக்குது, மனுஷன் சமயக்கட்டுல இருக்க முடியலப்பா. சீ, வெக்கையான வெக்க பேனை போட்டாலும் காத்து வந்து தொலைய மாட்டேங்குது. அதை எடுத்துட்டு போய் சரி பண்ணிட்டு வாயானா வலிக்குதுன்றான். கேட்டா காசு செலவு வைக்கிற, தினமும் செலவு வைக்கிற செலவு வைக்கிறேன்றான். செலவு இருக்கிறதுனால தானே வைக்கிறோம், இல்லாம சும்மா வைக்கிறதுக்கு பைத்தியமா? என்னக்கா என்ன புரண்டிக்கிட்டு இருக்கீங்க? இல்லம்மா, இந்த வெயில் அடிக்கிறதுக்கு அதுக்கும் சமயக்கட்டுல இருந்து வேலை செய்ய முடியல, வேர்த்து வேர்த்து உழுகுது. ஃபேனை போட்டு கொஞ்ச நேரம் நிக்கலான்னு பார்த்தா வேன்ல காத்தே வந்து தொலைய மாட்டேங்குது. ஆமா சந்தோஷ், எப்ப வந்த?
அந்த அண்ணன் வந்து 27 வருஷம் ஆச்சு.
இந்த கொழுப்பு தானே ஆகாது, கம்முனு இருடா.
4:45க்குள்ள வந்துட்டேங்க.
இந்த மனுஷன் உன் கூட தானே வேலைக்கு வருவாரு?
ஆமாக்கா, என் கூட தான் வந்தாரு. நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் வந்தோம்.
நீ வந்துட்டு இன்னும் இந்த ஆளை காணமே.
தெரியலையேக்கா, ஃபோன் எதுவும் பண்ணி பாத்தீங்களா என்ன?
இல்லப்பா கொஞ்சம் லேட்டானாலும் வந்துருவாரு அப்படின்ட்டு நானும் ஃபோனும் பண்ணல ஒன்றும் பண்ணல. உன்னைய பார்த்தோன்னே என்னடா இன்ன வரைக்கும் ஆளை காணமேன்னு பார்க்குறேன். மணி 8 ஆகி போச்சு. எங்கிட்டாவது யாரையாவது பார்த்து பேசிட்டு வருவாரு. என்னமோ போப்பா, இப்பெல்லாம் தண்ணி அடிக்காம இருக்கிறதுக்கு அதுக்கும் வீட்டில் 10 சேருது. இல்லைன்னு வச்சுக்க வாங்குறதுல பாதியை குடிச்சே அழிச்சிருவான். இதுலயும் இவனுக்கு ஜோடி கட்டா ஒரு 3-4 பேர் திரியிறானுங்க. ஆறுமுகம் ஆறுமுகம் ஆறுமுகம்னு. இந்த ஆளு வீட்டில் சும்மா இருந்தாலும் அவங்க சும்மா இருக்கிறது இல்லை. வாய் ஆறுமுகம் வாய் ஆறுமுகம் அப்படின்னு இழுத்துக்கிட்டு போயிடுறது. எப்படியோ இந்த ஆளு குடிக்காம இருக்கிறதுனால வீட்டில் 10 அப்படியே மிச்சப்பட்டு அப்படியே வச்சிருக்கேன். அப்பா எவன்டா இந்த தண்ணியெல்லாம் கண்டுபிடிச்சான்னு தெரியலப்பா. இந்த ஆளை திருத்துறதுக்குள்ள போதும் போதும் ஆகி போச்சு எனக்கு. சமையல் வேலையெல்லாம் முடிச்சாச்சா? ஆ, சப்பாத்தி வச்சுட்டு துவையல் வச்சேங்க. சரி சரி, காலையில கோயிலுக்கு போனீங்க போல இருக்கு. ஆமாக்கா, உமா கூட்டிட்டு கோயிலுக்கு போனோம். அதான் பொங்க வைக்கிறத பத்தி பேசிட்டு வரதுக்கு போனோங்க்கா. வைக்கிறீங்க? இன்னைக்கு வைக்கலான்னு பார்த்தோம். அப்புறம் இன்னைக்கு வீடு வாசலாம் வேற துடைக்கவும் இல்லையா, அதான் சரி அடுத்த வாரம் வச்சுக்கலாம்னு சொல்லி அடுத்த வாரம் வைக்கிறோங்க. சரிம்மா சரிம்மா, செய்யுங்க செய்யுங்க. ஆத்தாவுக்கு செஞ்சால் எந்த குறையும் வராது, அள்ளி அள்ளி கொடுப்பா. எப்பா இன்னைக்கு இந்த மேஸ்திரிக்கு வாயை பத்தியா என்ன வாய் அடிக்கிறாருன்னு. ஓனர் இருந்தாருன்னா கப்பு சுப்புன்னு கிடக்குறாரு, ஓனர் இல்லைன்னா வாய் அப்படி அடிக்கிறாரு.
ஆமாக்கா ஆமாக்கா, நானுமே தான் பார்த்தேன். ஓவரா தான் திமிரு பேச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. நான் பாருங்க, என்னையெல்லாம் இன்னொரு தடவை பேசினாருன்னு வச்சுக்கோங்க, நான்லாம் கம்முன்னு இருக்க மாட்டேன். ஓனர் வந்தோடனே போய் சொல்லிவிடுவேன். இங்கே பாருங்கண்ணே, உங்ககிட்ட தான் நான் வேலை செய்கிறேன், அவர்கிட்ட ஒன்றும் வேலை செய்யல, அவர் ஒன்றும் எனக்கு கூலி கொடுக்கல. நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க, நான் பொறுத்துட்டு போகிறேன். இவரெல்லாம் பேசினா என்னால் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது, நான் மூஞ்சி லட்சமே சொல்லி போடுவேன். கரெக்டாக தான் மூட்டையை பிரித்து இதில் கொட்டுமானாரு. நானும் அந்த மிஷினில் தான் வந்து மூட்டையை வச்சு இலைய கொட்டிக்கிட்டு இருக்கேன். இதில் எதுக்கு ஒன்று யார் கொட்ட சொன்னா வைக்க சொன்னான்னு கத்திக்கிட்டு இருக்காரு. அது 4 பேர் இருக்காங்க சுற்றி, எல்லாரும் ஒரு மாதிரி பார்க்குறாங்கல்லக்கா.
என்ன பண்ணி தொலைகிறது நம்ம நேரம். இந்த ஆளை மாத்தின நேரமும் என்னமோ தெரியல, இலை ரேட்டெல்லாம் குறைஞ்சி போச்சுல்ல.
கிலோக்கே 13 ரூபா ஆகி போச்சாம்ல.
இந்த மாசம்லாம் சம்பளம் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம்தான் போல இருக்குது. இலையும் இல்லை, அடிக்கிற வெயிலுக்கும் பனிக்கும் எல்லாம் இலையெல்லாம் கருகி போச்சு வேற.
ஆ ஆமாங்கா. என்ன உங்கள் வீட்டில் என்ன லைட்டே எரியலை?
உள்ளதான் இருப்பா போல இருக்கு, தூங்குறாவளே என்னவோ.
8 ஆகுது, அதுக்குள்ளேயுமா தூங்குறாங்க?
என்ன பண்ணுறது, சும்மா உக்காந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு எரிச்சலாக கிடக்கும். அதனால இது எல்லாம் படுத்து தூங்குறாங்களே என்னவோ.
வீட்டில் என்ன புள்ள சமையல்லாம் செஞ்சு வச்சிருமா எப்படி?
நம்ம என்னத்தை போய் கண்டோம்? நானும் உன் கூட தானே வேலைக்கு வந்தேன். சரி அம்மா வேலைக்கு போகிறா, வீட்டிலேருந்து சமையல் வேலையை பார்த்தா கொஞ்சம் பரவாயில்ல தான். நம்மளும் வேலையை முடிச்சுட்டு வந்தோம்னா சாப்பிட்டுக்கிட்டு சட்டுன்னு படுக்கலாம். அதுலேயும் வேறு குழந்தைய வேற வச்சுக்கிட்டு இருக்காள். அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு எங்கிட்டு போய் அவளால் வேலை வெட்டியை பார்க்க முடியும்?
சரி சரி, அவங்க மாமியார் எதுவும் போன் போட்டாங்களா என்ன?
இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் போன் போடலை. ஏன்னா ஃபோன் போட்டாலும் எனக்கு ஃபோன் வராது. ஏன்னா ஃபோனில் காசு முடிஞ்சு போச்சு. அதனால் கட் பண்ணி விட்ருப்பானுங்க. காசு போட்டால் தான் இனி ஃபோன் வரதா இருந்தாலும் போகிறதா இருந்தாலும்.
ஒரேங்கல்ல ரெண்டு மாங்காய் தான் போங்க.
என்ன பண்ணி தொலைகிறது? சரி புள்ள தனியாக இருப்பா. மாப்பிள்ளையும் வேறு வேலை விட்டு வரத்துக்கு 9 மணி 10 மணி ஆகும். நான் போகிறேன், நீயும் பாரு.
ஆ சரிக்கா, சரி பாருங்க, வாரேன். பையனும் வேற பசியில உக்காந்துருப்பான், போய் தான் ஏதாவது சமையல் செய்யணும்.
காலையில் சேர்த்து ஆக்கி வச்சுட்டு வர வேண்டியதானே.
எங்கக்கா ஆக்கலான்னு பார்த்தா இந்த குடியாரன் இருக்கானே, அவன் தான் ஆக்கி வச்சுட்டு மொத்தத்தை அள்ளி தள்ளிட்டு போயிடுறான். இல்லையா எடுத்து கொட்டிவிட்டு போயிடுறான். அவனுக்கு பயந்துக்கிட்டு ஒன்றுத்தையும் ஆக்கிறதுக்கு பயமா இருக்குது. சாயங்காலம் வந்தான், அந்த டீ கடையில் ஒரு டீயும் ஒரு கடியும் வாங்கி கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு வந்துட்டான். நான் தான் வரும்போது இந்த சமைச்சிக்கலான்னு.
என்ன போ, தலைகால புரியாத அளவுக்கு தான் இந்த காலத்தில் குடிச்சிக்கிட்டு திரியிறாங்க. சரி பாருமா, வாரேன்.
அந்த அக்காவுக்கு புள்ள வந்திருக்கு, எல்லாம் சமைச்சு வச்சிரும். நம்மளும் ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றிருந்தா அதான் அம்மா வேலை செய்யுதுன்னு கை வேலை வாங்கி செய்யும். நம்ம பையனில் பெற்று வச்சிருக்கோம். சரி, நம்ம பையன் ஒரு படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போனானா அப்புறம் என்ன, ராணி கணக்கா வச்சுக்குவான்.
அந்த பாம்புக்காரன் வேற நம்மளை பாடா படுத்தி எடுக்கிறான். 10 லட்சம் காசு கொடுன்னு. 10 லட்சத்துக்கு நான் எங்கே போவேன், என்ன பண்ணுவேன்? எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்குதே. சரி, வந்த வரைக்கும் லாபம்னு சொல்லி வீட்டு பத்திரம் இல்லைன்னா இடம் பத்திரம் ஏதாவது இருக்கும், அதை அடகு வச்சு எப்படியாவது காசை புரட்டி கொடுத்துருவோம். அதுக்கப்புறமேட்டுக்கு ஐயோ அதை மீட்டுறதும் ரொம்ப சிரமமாச்சே. யாருக்கிட்டன்னு போய் காசு கேட்பேன், யாருன்னு கொடுக்கா? ஐயோ கடவுளே, எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கே. இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சதே என்னை உரிச்சு போடுவான். அதுவும் இல்லாமல் அந்த மனுஷனுக்கு ஏற்கனவே கோவக்காரன் வேற, ஏற்கனவே பிச்சை எடுக்கிறதுக்கு சொல்லாம கொல்லாம ஓடுனா இப்பெல்லாம் சொல்லவே வேணாமே.
சரி, இன்னும் அந்த ஆள் வரல.
அந்த ஆள் வரத்துக்கு எப்படி இன்னும் நேரம் இருக்கு. அதுக்குள்ள பீரவை திறந்து பத்திரத்தை ஆட்டையை போட்டுருவோம். அதுக்கப்புறம் ஏதாவது ஒன்று பண்ணிக்குவோம்.
முன்னால நான் வரேன், பின்னால நீ வர,
எரும மாடு எங்க வந்து வண்டியை நிறுத்துறான் பாரு, அறிவு கெட்டவன்.
எல்லாமே கூடிடுச்சு, எனக்கு இப்போ புரிஞ்சிருச்சு.
என் தலையில வந்து ஏத்துறது, ஏன் காலில் வந்து ஏத்துற?
நாடி அவுதா, இதுக்கு தான் சொல்றது, வண்டி வருதுன்னா ஒதுங்கி நிக்கணும். இப்படி வழியை மறைச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தா அணைக்கட்டை உடச்சுக்கிட்டுல வருவோம்.
என்ன கொழுப்பா உனக்கு? என்ன சிரிச்சுக்கிட்டே வார?
ஏண்டி கடவுள் வாயை எதுக்குடி படைச்சிருக்கான்? சிரிக்கிறதுக்கு தானே. சிரிக்காம கூட குத்தமா? இந்த காலத்து பொண்டாட்டிங்களுக்கு புருஷனுக்கு சிரிச்சாலே பிடிக்காது. அதுல நீ தாண்டி ஒன்னா நம்பரு, உனக்கு தான் அவார்டு கொடுக்கணும், அவார்டு. புருஷன் கொஞ்சம் சந்தோஷமா இருந்தாலே உனக்குள்ள எரிமலை பூகம்பமா வெடிக்க போல இருக்கு.
எம்மா,
என்னடா என்னடா வச்சிருக்க உங்க ஆத்தாவுக்கு?
something it's wrong
ஏண்டா உங்க ஆத்தாளுக்கு ஆத்தி சுடியே தெரியாது, அவளுக்கிட்ட போய் இங்கிலீஷ் பேசுற மாதிரி இங்கிலீஷ். ஏடி அவ என்ன சொன்னா சொல்லு பாப்போம்.
என்னங்க அண்ணன் ரொம்ப தெளிவா இருக்க மாதிரி இல்லை இன்னைக்கு.
அதான் அதான் வர தோரணையே தெரியுதே.
கேரு வீடு இங்கே தானே இருக்கு, இல்லை வேற எங்கிட்டும் போகணுமா? வண்டியை விட்டு கீழே இறங்கி உள்ள போறது.
நாங்க உள்ள போவோம், இல்லைன்னா வெளியே மல்லாக்க படுப்போம். நீ ஏன்டி அதெல்லாம் கேக்குற?
அம்மா it's wrong அம்மா, it's wrong.
டே மாமனே எங்க வரு ரகமா கையை தட்டி ஜாங்கு சக்கு ஜதக்கு சக்கு ஜாங்கு சக்கு ஜா ஏ ஜாங்கு சக்கு ஜதக்கு சக்கு ஜாங்கு சக்கு ஜா.
அம்மா
யோ என்னையா மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறிடுச்சா?
ஏண்டி என்னகிடி முருங்கை மரத்துல வேதாளம் ஏறுனுச்சு இறங்குறதுக்கு? நீ ஒரு படிக்காத கழுதுன்னு அப்பப்ப நிரூபிப்ப பாரு.
இப்பதான் கொஞ்ச நாளா திருந்தி நல்லா இருக்கியே, எப்படியோ என் புருஷன் நல்லவனா மாறிட்டானே நினைச்சு சந்தோஷப்பட்டேன். அதான் என் சந்தோஷத்தை ஒரு நாள் நீடிக்க விடலையே. அவ்வளோதான் முடிச்சு கட்டிட்டியா? இனிதான் உனக்கு சந்தோஷமா இருக்குமே.
ஏண்டி கட்டின புருஷன் சந்தோஷமா இருந்தாலும் பொண்டாட்டிங்களுக்கு பிடிக்காது தானே.
பாவி பாவி, கருப்பசாமி கோயிலில் போய் சாமியை கும்பிட்டு உனக்கு நான் கைத்தை கட்டி விட்டா கைத்தை அவுத்துட்டு நீ குடிச்சிட்டு வர, அப்போ உனக்கு எந்த அளவுக்கு திமிரு? அப்போ நானும் புள்ளையும் செத்தா பரவாயில்ல, அப்படிதானே உனக்கு?
ஏண்டி இப்ப என்னடி பண்ணுன? எப்ப என்ன நான் குடிச்சே நடிக்கிறியா?
நினைக்கிறதுக்கு என்னப்பா, அதுதானே உண்மை.
இங்க பாருடா, டேய் கரிச்சட்டி வாயா, சட்டு புட்டுன்னு வாயை ஒத்திக்கிட்டு இருக்கணும். உங்க ஆத்தால ஏத்தி விட்டுக்கிட்டு தெரிஞ்சேன்னு வையி, அப்புறம் நாளைக்கு சோறு போட மாட்டேன்.
எல்லாம் என்னைக்குமே விளங்க மாட்டேன். உன்னை கட்டின பாவத்துக்கு நானும் போய் செவத்துல முட்டிக்கணும்.
நீ அடங்கவே மாட்டியாப்பா, எப்ப பார்த்தாலும் இதே ஒரு பொழப்பு தான். அம்மாவும் நானும் சாவணும்னு நீ கைத்தை அவுத்துட்டு நீ தண்ணி அடிச்சிட்டு வரல. இரு இரு, பெருசா மட்டும் வரேன், உன்னை தூக்கி போட்டு பந்தாடி உன்னை அடிச்சு துரத்துறேன்.
ஆமாண்டா, அப்ப நான் அடிச்சு துரத்தி போட்டு சோத்துக்கு போய் சிங்கி அடிங்க சிங்கி. ஏனே இப்பதானே திருந்தி நல்லா இருந்தீங்க, அதுக்குள்ள என்னன்னே அவசரம் உங்களுக்கு? ஒரு தடவை நிறுத்திட்டோம்னா அப்படியே விட்டுறணும், அதை விட்டுவிட்டு சும்மா இது பண்ணிக்கிட்டு. அட சந்தோஷ், நான் தண்ணியும் அடிக்கல தகரத்தையும் அடிக்கல, நான் சும்மா அப்படி வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஏனே நடிக்காதீங்கண்ணே.
ஆடா ஆமாம்மா, என்னத்த போய் நான் போய் சொல்ல போறேன்? இந்த வர வழியில இந்த பயலுகள்லாம் சரக்கு அடிச்சுட்டு இருந்தாங்க, வானே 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 நானுங்க நினைச்சிருந்தா அப்பயே கைத்தை அவுத்துவிட்டு குடிச்சுட்டு வந்திருப்பேன். ஆனா நமக்கு மனசு கேட்கல, இவ்வளவு ஒரு சத்தியம் பண்ணிவிட்டோம்ல. அதுவும் இல்லாம குடிக்காததுக்கு முன்னாடி எப்படி இருந்தேன்னு தெரியல, குடிச்சதுக்கு அப்புறம் ஒரு மாதிரி இருந்தேன், செலவாகிட்டே இருந்துச்சு. இப்போ 15 மிச்சமாகுது, நம்மளும் ஏதாவது ஒன்று செய்யணும் வைக்கணும். அதை விட்டு குடிச்சுக்கிட்டு அழிச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? சும்மா நடிச்சுக்கிட்டு இருந்தேன். கோவக்காரி எப்படி கோவச்சுக்கிட்டு போறா பத்தியா? வீட்டுக்கு போனா இன்னைக்கு என்னை பந்து ஆடிடுவா.
போங்கண்ணே என்கிட்ட.
தங்கம், ஏ தங்கம், ஏன் என்னாச்சு?
ஏங்க
மூஞ்சி எப்படி இருக்கு?
பீரோக்குள்ள இந்த பத்திரம்லாம் எங்க?
அதான் அங்கதான் இருக்கும்.
சும்மா விளையாடாதீங்க. பீரோவை இன்ன வரைக்கும் நான் சலிச்சு சல்லடை போட்டு பார்த்துட்டேன், பத்திரத்தையே காணோம்.
இப்ப பத்திரத்தை வச்சு நீ என்ன பண்ண போற? சும்மா கிடக்க முடியலையா?
பாருங்க, வீட்டு பத்திரத்தையே காணோம், காட்டு பத்திரத்தையும் காணோம். எங்கிட்ட எல்லாம்?
அதான் அங்கங்கதான் இருக்கும். சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காத, மாத்திரையை போட்டு படு போ.
ஏங்க விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? பத்திரத்தை காணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னங்க இது?
யாரு பத்திரம் அங்கதான் கிடக்கும், சும்மா நொய்யு நொய்யின்னு இருக்காத.
ஏங்க பத்திரம் எங்கன்னு கேட்டேன்.
சும்மா கடுப்பேத்திட்டு இருக்காத, எங்க இருக்கோ அங்க பத்திரமா இருக்குது, அவ்வளவுதான்.
பத்திரம் எங்கன்னு சொல்லுங்க, இல்லைன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
பத்திரத்தை வச்சு இப்ப நீ என்ன பண்ண போற?
நான் ஒன்றும் பண்ண போறதில்ல.
அப்புறம் என்ன?
பத்திரம் இல்ல இல்லப்ப, நான் இருக்க வரைக்கும் இருந்துச்சு, இப்ப பத்திரத்தை காணோண்ணே.
இருக்க வரைக்கும் இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? இத்தனை நாள் இங்க தானே இருந்த, இல்ல வெளிநாட்டுல இது எது இருந்தியா?
பத்திரம் எங்கங்க?
அதெல்லாம் பத்திரமா இருக்கு, சும்மா நொய்யு நொய்யின்னு இருக்காத, போங்கிட்டு.
பத்திரம் எங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன், அந்த ஆளு பாட்டுக்கு போறத பத்தியா? ஐயோ பத்திரம் எங்க போயிருக்கும்? இந்த பையன் ரூம்ல இது இருக்கான், இல்ல போகும்போது அந்த பையன் இதையும் சேர்த்து எடுத்துக்கிட்டு போயிட்டானா? ஐயோ அம்மா, எனக்கு நெஞ்சு வலியே வந்துரும் போல இருக்கு. ஏற்கனவே காசு தூக்கிட்டு போயிட்டான், இதுல இந்த வீட்டு பத்திரம் காட்டு பத்திரத்தையும் தூக்கிட்டு போயிட்டானா? என் தலையில இடியை இறக்கணும்னே என் வயிற்றுல பிள்ளையா வந்து பிறந்திருக்கானா? ஐயோ ஐயோ ஐயோ. ஏமா லைட்டு கூட போடலையா? லைட்டு போடாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வந்துட்டியாமா? வந்தாச்சு வந்தாச்சு.
நான் தான் அப்ப என்ன சொன்னேன், 7 மணி வரைக்கும் லைட் எரிஞ்சா போதும், சும்மா எதுக்கு மணிக்கணக்கா எரிஞ்சு கரண்ட் பில் கட்டுறதுக்கா?
சரிங்க மாப்பிள்ள, நேரமா வந்துட்டீங்களா வேலை விட்டு?
இல்லைங்க அத்தை, நீ உடம்புல சலுப்பா இருந்துச்சு, எங்கிட்டு வேலைக்கு போறது, அதான் இன்னைக்கு வீட்டுல இருந்தாச்சு.
ஓ சரிங்க மாப்பிள்ள. ஏமாடி பிள்ளைக்கு பால் எதுவும் காய்ச்சி கொடுத்தியா என்ன? ஆ அதெல்லாம் கொடுத்தேம்மா. மாப்பிள்ளை தம்பிக்கு டீ எதுவும் வச்சு கொடுத்தியா என்ன? ஆ 6 மணிக்கு வச்சு கொடுத்தேன். சோறு குழம்புலாம் ஆக்கிட்டியா? மாப்பிள்ளைக்கு எதுவும் போட்டு கொடுத்தியா? இல்லைம்மா, இவ வேற அழுதுகிட்டே இருக்கா நை நைன்னு, நான் தான் ஒன்றும் சமைக்கல. ம் சரிம்மா, நானே இதை பார்க்குறேன்.
அத்தை.
ஆ சொல்லுங்க தம்பி.
அத்தை, நல்ல அந்த மைதா மாவுல தேங்காய் பூ போட்டு ரொட்டி சுடுவீங்களே, அதை சுட்டுக்கங்க. அப்புறம் தக்காளி தொக்கு மாதிரி செஞ்சிருங்க, அதுல ஒரு 4-5 கருவாடு துண்டு வறுத்து போட்டுருங்க. அதை செஞ்சு எடுங்க அத்தை, ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு, அதை செய்யுங்க.
ஆ சரிங்க மாப்பிள்ள, இந்த செய்கிறேன். அம்மா அப்படியே எனக்கு பால் சர கருவாடு வறுத்துருமா, ஏன்னா குழந்தைக்கு பால் ஊறத்துக்கு. ஆ ஆ செஞ்சிட்றேம்மா செஞ்சிட்றேன். வேலை விட்டு வந்து நம்ம கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிக்கலான்னு பார்த்தா இவங்க அதை செய்ய இதை செய்யுன்றாங்க. இதை செஞ்சு கொடுத்துப்புட்டு நான் வேற 10 மணிக்கு ஃபேக்ட்ரிக்கு போகணும். சரி என்ன பண்ணுறது, நம்மக்கிட்ட தானே கேட்குறாங்க, நம்ம தான் செஞ்சு கொடுக்கணும், வேறு யாரும் செஞ்சு கொடுப்பா?
தூங்குற நேரத்துல என்னத்தை தான் உனக்கு பேசணும்னு தெரியல. என்னம்மா
ஏண்டாப்பா, இன்னைக்கு கோவிலுக்கு போனேன்.
கோயிலுக்கு போனியா? பிரசாதம் எதுவும் கொண்டு வந்தியா?
திருநீர் தான் அந்த தட்டில் வச்சிருந்தேனடா.
ம்.
அங்கே போயிருந்தப்ப சாமியார்ட்ட பேசினேன்.
என்ன சொன்னாரு?
அதான் ஊரில் உள்ள எல்லார் வீட்லேயும் போயிட்டு மடியேந்தி பிச்சை எடுத்து சாமிக்கு பொங்க வச்சு படைச்சி சாமிக்கு வேண்டுதல் நிறைவேற்றுங்கம்மா, அப்புறம் சாமிக்கு வளகாப்பு பண்ணுங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னாரு. அதான் நாளைக்கு செஞ்சிருவோமா?
ஏம்மா நீ கம்முனே இருக்க மாட்டியா? உனக்கு ஒரு வேலை பொழப்பே இல்லையா? எப்ப பார்த்தாலும் இதே தான் உனக்கு ஒரு பொழப்பா? நான் தான் ஒண்ணு வேண்டானா வேண்டான்னு விட வேண்டிதானே, அதையே புடிச்சுக்கிட்டு எதுக்கு தொங்கிட்டு இருக்கீங்க?
அட நான் அதுக்கு சொல்லலடா, என்னதான் இருந்தாலும் உமா மனசுலேயும் ஒரு வருத்தம் இருக்கும்ல, அதுதான்டா.
யாரு ஆஸ்பத்திரியில தான் இவ்வளவு நாள் பாத்துக்கிட்டு இருக்கு, மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் இருக்கு, எல்லாம் நடக்கும்போது நடக்கும். சும்மா நொய்யு நொய்யின்னு இருக்காதம்மா, கம்முன்னு இருமா. நானே அவள் நல்லபடியா வச்சுக்கணும், அடுத்த வீட்டுக்கு போய் ஒரு பொருளுக்கு என் பொண்டாட்டி கையேந்தி நிக்க கூடாதுன்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவளை போய் ஒரு வீடு வீடா போய் கட்டுப்பேத்தாத நீ.
டேய் ஒரு நிமிஷம் சொல்றத கேளுடா. அந்த மாதிரி செஞ்சு எத்தனையோ பிள்ளைங்களுக்கு ஆத்தா நல்லா அள்ளி கொடுத்துருக்காடா, அதுக்காக தான்டா சொல்றேன்.
அள்ளி கொடுத்தாலும் சரி கிள்ளி கொடுத்தாலும் சரி, ஏன் பொண்டாட்டி அடுத்த வீடு போய் கையேந்தி நிக்க கூடாது, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். அவளை எப்படி வச்சுக்கணும்? அவ பெரியம்மா வீட்டுல அவளை சண்டை போட்டு கல்யாணம் பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்போது அவளை எப்படி வச்சுக்கணும்? இல்லைன்னா அவ என்னை பத்தி என்ன நினைப்பா சொல்லு பாப்போம். இந்தா பொண்டாட்டியை கட்டிக்கிட்டு போனா இந்தா நடுத்தருவுல பிச்சை எடுக்க விட்டான்னு சொல்லி சொல்ல மாட்டா?
அவளாம் ஒரு ஆளாடா, அவளாம் முதல்ல மாதிரி இல்லடா, மாறிட்டாடா. அவளையெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காதடா தம்பி, புரிஞ்சுக்க.
என்னைக்குமே நான் சொல்றதை கேட்க மாட்டீங்க, உங்க இஷ்டத்துக்கு தான் ஆடுவீங்க. அப்புறம் எதுக்கு ஏன்ட்ட சொல்றீங்க? என்னமோ பண்ணு. ஏ உமா, நீ என்ன போறியா சொல்லு.
ஏங்க ஒரு தடவை போய் பார்க்கறனே.
அதான் எல்லாம் முடிவெடுத்துட்டீங்களா, அப்புறம் எதுக்கு என்கிட்ட சொல்றீங்க?
ஏண்டா என்னதான் இருந்தாலும் கோயிலுக்கு போகும்போது நீ வர்றது இல்லையாடா?
எம்மா, இந்த மாதிரி விஷயத்துக்கு என்னையும் கூப்பிடாத. என் பொண்டாட்டி அடுத்த வீடு போய் 10-5க்கு நிக்க கூடாதுன்னு தான் நான் ஒவ்வொன்றையும் நான் கஷ்டப்பட்டாலும் நீங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் நான் பண்றதுக்கு நீங்க பண்றதுக்கும் இதா இருந்துச்சுன்னா அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? உங்க இஷ்டத்துக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுங்க, என்னையே எதுக்கும் கூப்பிடாதீங்க சொல்லிட்டேன்.
டேய் தம்பி,
கடுப்பேத்தாதீங்கம்மா. ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி வீட்டுல சொல்லணும். நீங்களா முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் என்கிட்ட சொல்லக்கூடாது. என்னமோ பண்ணுங்க. ஆனா யார் வீட்லயாவது கையேந்தி போய் நிக்க போகும்போது யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்க வச்சுட்டாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் வீட்டுல வந்து என்கிட்ட பேசக்கூடாது சொல்லிட்டேன். அப்படி எதுவும் பேசுனீங்க அப்புறம் தொலைச்சு கட்டிப்பிடுவேன்.
ஏம்மா அந்த பையன் இப்படி இருக்கானே தெரியலையே. ஆத்தாவுக்கு செஞ்சா நமக்கு எந்த குறையும் விட மாட்டா. ஆனா அந்த பையனுக்கு அது புரியவே மாட்டேங்குது போ. இப்பயும் உமா அந்த பையன் பேசின பேச்சிலேயே உன் மேல அம்புட்டு உயிரையே வச்சிருக்கான். அதைத்தான் அவன் அப்படி கோபமா காட்டிக்கிட்டு போறான். ஆமாங்க அத்தை. நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் மயங்குறேன். நெடுங்காலம் நான் புரிஞ்ச தவத்தானே நீ கிடைச்ச, நேரில் வந்த ஆண்டவனே. என்னங்கப்பா ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
என்னங்கத்த, நான் சொன்ன மாதிரி எதுவும் செஞ்சிருக்கீங்க?
ஆமாங்கப்பா, நீங்கள் கேட்ட மாதிரி தான் தேங்காய் பூலாம் திருவி போட்டு தான் செஞ்சுருக்கேன்.
என் அம்மா கிட்ட கூட கேட்டா கையை வலிக்கும் கால் வலிக்குது, என்னால இது முடியாது அது முடியாதுன்னு. ஆனா நீங்க மட்டும் தான் அத்தை கேட்டதை கேட்ட உடனே செஞ்சு தாரீங்க. <laughs> சாப்பிடு.
ஓ, இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் எப்படி சாப்பிட்றது? எம்மாடி குழந்தை எங்க கொடு, நான் வச்சிருக்கேன், நீ சாப்பிடுவ. நீ சாப்பிடலையாம்மா? நான் சாப்பிட்டுக்கிறேன் சாப்பிட்டுக்கிறேன், என்ன அவசரம்? இந்த இப்போ 8:45 தானே ஆகுது, நான் பொறுத்து சாப்பிட்டுக்கிறேன்.
ஏன் அத்தை நேரமா சாப்பிட்டு எங்கிட்டும் போகணுமா?
ஆமாங்க மாப்பிள்ள, ஃபேக்ட்ரியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ, நைட்டு வேலையா?
ஆ ஆமாங்க மாப்பிள்ள.
என்ன காலையிலயும் போயிட்டு ராத்திரிக்கும் போய்க்கிறீங்களா அப்ப?
ஆ ஆமாங்க மாப்பிள்ள.
சரி சரி. அப்ப சம்பளம் எவ்வளவு கிடைக்குது?
காலையில் போனால் ஒரு 350 கிடைக்குங்க. அப்புறம் ராத்திரிக்கு போனால் ஒரு 350, ஒரு நாளைக்கு 700 ரூபா கிடைக்குங்கப்பா.
பரவாயில்லையே. சரி சரி.
சரி, சூடு ஆறத்துக்குள்ளே சாப்பிடுங்க. எம்மாடி பிள்ளைய குடுமா. தோ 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 தோ, வாங்கடி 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 அழுவுறீங்க தங்கம். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஏத்த இங்க லோக்கல் சேனல்லாம் வராதுங்களா?
தெரியலீங்களேப்பா, நம்ம எங்கிட்டு போய் டிவியை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். காலையில் வேலைக்கு போனால் ராத்திரிக்கு வந்தால் கொஞ்ச நேரம் வீட்டில் இருப்பேன். அது இருந்தால் போட்டோன்னு இந்த சன் டிவியில் நாடகம் ஓடும், அதை பார்த்துக்கிட்டு இருப்பேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே வேலைக்கு ஓடிடுவேன். அதனால எங்கெங்க டிவி பார்க்கறதுக்கு நேரம்.
சரி சரி. இந்த கேபிள்காரங்கிட்ட சொல்லி லோக்கல் சேனல் இருந்தால் வச்சு விட சொல்லுங்க. ஏன்னா இதுல ஒன்று நாடகமா போட்டு சாவடிக்கிறாங்க. லோக்கல் சேனல் இருந்தால் ஏதோ படம் கிடம் போடுவான், பார்க்கலாம்.
கேடிவி கூட இருக்குங்கப்பா. அந்த கேடிவி கூட போடுங்க. 7 எழுத்திங்கன்னா வரும். அதில் வேணால் படம் ஓடும்.
ஆ ஆ ம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
நம்ம அங்கே இருக்கும்போது டிவியோட பார்க்க முடியாது. இங்கே வந்துக்கிட்டு என்ன ஒய்யாரம். சீக்கிரம் சாப்பிட்டாங்கன்னா பாத்திரத்தை கழுவி வச்சுவிட்டு கிளம்பலாம். தூக்கம் வேற வருது. நானும் நினச்சேன் புள்ள சமைச்சு கிமைச்சி வச்சிருப்பா, வந்துட்டு சாப்பிட்டுவிட்டு கொஞ்சம் நேரம் படுத்து தூங்கி எந்திரிச்சா ஒரு 2 மணி நேரம் தூங்கினா கூட அப்புறம் கண் முழிச்சு வேலை செய்யறதுக்கு நல்லா இருக்கும்னு நினச்சேன். எங்கே சரி என்ன பண்ணுறது, நம்மளை நம்பி வந்துட்டாங்க, நம்ம தான் பார்த்துக்கணும். தூக்கம் தூக்கமாக வருதே. ஏம்மா கொட்டாய் விட்டுட்டே இருக்க, தூக்கம் வந்துருச்சா? ஆமாம்மா, நான் நினச்சேன் வீட்டில் வந்து அப்படியே கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிக்கலான்னு. அதான் சரி, எங்கே தூங்குறது, இந்த மணி ஆகி போச்சே. சரி இன்னைக்கு லீவை போட்டு தான் வீட்டில் இருக்க வேண்டியதானே, நாளைக்கு கூட வேலைக்கு போய்க்குவே. இல்லைம்மா, இப்போ வேறு மேஸ்திரியை வேற மாற்றி வச்சுட்டாங்க. அதனால் அவர் வாழ் வாழ்னு கத்துவார். ஓனர் ஊருக்கு போயிருக்கனால பயமாக இருக்குது அந்த ஆளுக்கிட்ட பேசுறதுக்கே. கொஞ்சம் லேட்டாக போனாலும் திட்டுவாருமா. காலையில் ஒரு 6 மணிக்கு வந்துடுவேன். வந்தோடனையும் நான் கதவை தட்டினா திறங்க, அதுக்கு முன்னாடிலாம் கதவை பூட்டிட்டு படுங்க, சரியா? ஆ சரிம்மா.
ஏத்த இந்த தக்காளி தொக்குல இன்னும் கொஞ்சோண்டு காரம் போட்டுருந்துருக்கலாம். ஏன்னா காரம் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
ஆ சரிங்க மாப்பிள்ள. மிளகாத்தூள் வேறு தீந்து போச்சுங்க, அதான் இருக்கிறத வச்சு அப்படியே தாளிச்சிட்டேன். நாளைக்கு வாங்கி செஞ்சிடலாங்க.
நாளைக்கு ஆடி 18ல என்ன பண்றீங்க?
நாளைக்கு லீவு தாங்க, வீட்டில் தான்ப்பா.
வீட்டில் தானா? அப்படின்னா நாளைக்கு குடல் கறி எதுவும் எடுத்துக்கலாமா?
ஆ சரிங்க.
அங்கே எங்க அம்மா வீட்டில் கூட அது வேணும் இது வேணும்னு கேட்டேன்னா செய்யாதுங்க அத்தை. ஆனா நீங்க அப்படி இல்லை. குடல் கறி இங்க எங்கங்க அத்தை கிடைக்கும்?
அதுங்களா மாப்பிள்ள, இங்கேருந்து முள்ளூர் போகிற வழியில் இருக்குங்க மாப்பிள்ள.
சரி சரி.
அது காலையில் வெள்ளனையாக போகணுங்க. லேட்டாக போணுச்சுன்னா அதுவும் கிடைக்காது. நேரங்காலமாக போனால் தான் குடலு ரத்தமெல்லாம் வாங்கிட்டு வரலாங்க.
ஓ சரிங்க அத்தை. நாம தூங்கி எந்திரிக்கிறதுக்கே 9-10 ஆகி போயிடும். நீங்க வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
அது வேணும் இது வேணும்னாங்க. எதை இவங்க வாங்கிட்டு வருவாங்க, நம்ம செஞ்சு கொடுப்போம்னு பார்த்தா நம்ம தலையோட கட்டுறாங்க. நாளைக்கு கொடுக்குற காசையும் இதுக்கே போயிரும் போலயே. அம்மா அப்புறம் குழந்தைக்கு தலை நிற்கணும்னா தலைக்கறி சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்கம்மா. சரிம்மா, சரி நாளைக்கு வாங்கிக்கலாம்.
அத்தை ரொம்ப காரமெல்லாம் போட்டுறாதீங்க சரிங்களா? வீட்லயே மசாலாவில் வறுத்து போட்டு அரைச்சி நல்லா அம்மிக்கல்ல அரைச்சி வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி வைங்க அத்தை.
ம் சரிங்க மாப்பிள்ள, அந்த மாதிரியே செஞ்சுருவாங்க. ஏண்டி தலைவாணி எங்கடி மொத்தத்தையும் எடுத்துட்டு வந்து இங்கேயே போட்டியா நீ?
அம்மா, நான் பார்க்கலையேம்மா.
ஆள் இல்லாத நேரத்தில் போன நோண்டுவா, ஆள் வந்தோடனே அப்படியே நடிச்சிருவா.
என்னடா இது, நம்ம அம்மா எதுவுமே சொல்லாம போகுது. இல்லைன்னா இந்நேரத்துக்கு வாழ வாழுன்னு கத்துமே.
என்னடா இது, இங்கேயும் தலைவாணியை காணா, எங்கே போய் தொலைஞ்சுது?
ஏம்மா, அந்த திண்ணையில வேணா தலைவணியெல்லாம் எடுத்து போட்டு உக்காந்துட்டு இருந்தேன்ல.
ஏண்டி எடுத்தா எடுத்த இடத்துல எதையுமே வைக்கிற பழக்கமே இல்லைல்ல. என்ன பழக்கம் பழகுற? நம்ம வீட்டில் சரி, போற வீட்டில் போய் இந்த மாதிரி எடுத்ததை எடுத்த இடத்துல வைக்காம அங்கங்க வச்சுட்டு வந்தேன்னு வச்சுக்க, மாமியார் கை கொமட்டில் குத்தி அனுப்புவா, என்னடி லட்சணத்துல பொழப்பு வேலை பார்க்கறேன்னு.
எம்மா கம்முன்னு போம்மா.
இப்போ போமா போமான்னு, அப்புறமேட்டுக்கு வாமா வாமான்னு. என்னமோ போ, ஒரு போனை பார்த்துக்கிட்டே தான் என்ன நேரம் பார்த்தாலும் உக்காந்துக்கிட்டு இருக்க. கூடிய சீக்கிரத்தில் கண்ணாடி தான் போட போற பாரு.
ஏம்மா நான் ஃபோன் பார்க்குறேன், கூடிய சீக்கிரத்தில் கண்ணாடி போடுறேன்ற. அப்போ நீ எதையுமே பார்க்க மாட்டே, அப்புறம் நீ மட்டும் கண்ணாடி போட்டிருக்க.
உன்ன மாதிரி பிள்ளையெல்லாம் பெத்தெடுத்தா கண்ணாடி மட்டுமா போடணும், வேற எல்லாத்தையும் தான் போடணும். ஏன்னா அம்புட்டு தலைவலி.
கொஞ்ச நேரத்தில் அசிங்கப்படுத்தி பிடிச்ச எங்கள் அம்மா. சி.
யாரு ரொம்ப நேரம் போனை பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காத, அப்புறம் கருவளையம் ஆயிரும். அப்புறம் கல்யாணத்துல போட்டோ எடுக்கும்போது கண்ணை சுத்தி கரேன்னு தான் கிடக்கும்.
ஐயோ, எங்கள் அம்மா திட்டுன்னு நினச்சேன், பரவாயில்ல எதுவும் சொல்லலை. இல்லை அவ்வளோதான், இன்னைக்கு ராத்திரியே எங்கள் அம்மா மலையேறி இருக்கும்.
என் குடிகாரன் பெத்த மவளே, ஏ அமுதா,
எம்மா அப்பாவுக்கு குளிர் விட்டு போச்சு பாத்தியா?
வாடி பொட்டா புள்ள வெளிய, என் வாலிபத்தை நோக்க அடிச்ச கிளியே சொல்லுடி.
யாரு கம்முன்னு ஓடிரு சொல்லிவிட்டேன். என் பேச்ச கேட்காம சாமி கயிறு அவுத்து விட்டு நீ குடிக்கிறேன்னா அப்போ உனக்கு எம்புட்டு தேவைப்பட்டு இருக்கும்.
டேய் என்ன அடியே, கட்டின புருஷன் எதை பண்ணாலும் கச்சிதமா பண்ணுவான், தெளிவா பண்ணுவான், நம்பணும். அதை விட்டு விட்டு தகராறு பண்ணக்கூடாது. அப்புறம் டாங்க வர அந்தடியாய்.
யாரு இனிமே நீ என்கிட்ட ஒரு வார்த்தை பேசுனாலும் அவ்வளோதான் சொல்லிட்டேன். சொல்லு, என்கிட்ட இனிமே நீ பேசவே பேசாத.
இன்னாடி ரோசு பொருக்கும் தான் நீ பேசக்கூடாத.
யோ கம்முன்னு கையடியா, அங்கிட்டு போயா, நான் அடிச்சு வெளுத்து போவேன்னு சொல்லிட்டேன்.
எனக்காக பிறந்தாயே எனதழகி. கோவப்படாதீ, என் கோவ கரெக்ட்லயே நான் குடிக்க முடியல, உன் பேச்ச மீற முடியல, சும்மா நடிச்சுக்கிட்டு தெரிஞ்சொல்லியே.
ரொம்ப நடிக்காத, உன் நடிப்பில் அப்படியே நான் மயங்கிட்டேன். போய் அங்கிட்டு.
அடியே கோயில வச்சு வாமலையும் புள்ள மேலையும் சத்தியம் பண்ணியிருக்கேன், அப்புறம் எப்படி குடிப்பேன்? இங்க பாரு, வருதா வருதா வாசனை வருதா?
வாசனை வரக்கூடாது, நீ எதையாவது ஒன்று போட்டுட்டு வந்திருப்ப, போ அங்கிட்டு. வாசனை வரக்கூடாது, நீ எதையாவது ஒன்று போட்டுட்டு வந்திருப்ப, போ அங்கிட்டு.